ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, மிகுந்த பக்தியோடு என்னுடைய வேலை தொட்டு உள்வந்து விட்டாய். நிறைய நிறைய வெற்றிகளையும் மன நிறைய மகிழ்ச்சியையும் உன் வாழ்நாள் முழுக்க இன்பத்தையும் இனிமேல் நீ நிச்சயம் சந்திப்பாய். வரும் செவ்வாய் தினம் உன் கரத்தில் மிக பெரிய நன்மை வந்து சேரப்போகின்றது. நீ விரும்பிய ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. உன் கரத்திற்கு நீ விரும்பியவற்றை நான் கொடுக்க மிகுந்த ஆவலோடு தயாராகவே வந்திருக்கின்றேன். எந்த அளவிற்கு ஆவலோடு நீ என்னுடைய வேலை தொட்டிருக்கின்றாயோ அதைவிட பல மடங்கு ஆர்வமாக நான் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்ற வந்திருக்கின்றேன். எப்பொழுதாவது நம் வாழ்வில் நன்மைகள் நிகழாதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் துன்பங்களை பெருமளவு சந்தித்து விட்டாய். எப்பொழுதாவது கிடைக்காதா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கும் அந்த நன்மைகளையெல்லாம் எப்பொழுதுமே கிடைக்கும்படி நான் அருள் செய்வேன்.